விஜய் முதலமைச்சராவதை தமிழ்நாட்டில் யாராலும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ஆதரவு தளம் இருக்குது, உண்மையிலேயே இருக்குது.
ஒரு பவர்ஃபுல் லீடராகவே இப்போ உருவாயிட்டார்.
ஆமாம், இந்த அவர்கிட்ட ஒரு பெரிய வாக்கு வங்கி இருக்குதுன்னு நான் நம்புகிறேன். இது நான் மனப்பூர்வமாக சொல்கிறேன், எந்த உள்நோக்கம் இல்லாமல் என் விருப்ப வெறுப்பெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு கள யதார்த்தத்தின் அடிப்படையில் சொல்கிறேன். நான் விஜயகாந்தை பார்த்து, என் சிவாஜி கணேசனை பார்த்துருக்கேன், விஜயகாந்தை பார்த்துருக்கேன், கமலஹாசனை பார்த்துருக்கேன். எந்த சினிமாக்காரருக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு செல்வாக்கு விஜய்க்கு இருக்குது, உண்மையிலேயே இருக்குது. பரம்பரை திமுக குடும்பங்களில் இளம் தலைமுறையினர் பெண்கள், 18 வயசுலேருந்து 35 வயசு உள்ளே இருக்கவங்க பெண்கள், எல்லா வயது பெண்களும் விஜய்க்கு ஓட்டு போடுவேன்றாங்க. மகளிர் உரிமை தொகை வாங்குற பெண்களில் கணிசமான பெண்கள் ஓட்டு போடுவேன்றாங்க. பயணம், விடியல் பயணத்தில் போகக்கூடிய பெண்கள், விலையில்லா பேருந்து கட்டணத்தில் போகக்கூடிய பெண்கள், பஸ்ஸில் பொன்முடி சொன்னார்ல ஓசி ஓசி ஓசின்னு, அதில் பயணிக்கக்கூடிய பெண்களும் திரும்ப இவங்களுக்கு விஜய்க்கு ஓட்டு போட தயாராக தான் இருக்காங்க. ஸோ அதனால தான் திமுக பயப்படுது, ரொம்ப பயப்படுது. இன்றைக்கி விஜய் எதனா ஒரு பண்ணாருன்னா விஜய்க்கு எதிராக.